வணக்கம். நாம் உள்நோக்கிய பயணமே தியானம். மனமானது, எண்ணங்களானது உள்ளே செல்ல செல்ல, நாம் அதற்குள்ளே செல்ல செல்ல எல்லாவற்றையும் அறிந்து கொள்கின்றோம். அதுதான் தியானம். தியானம் என்பது நாம் நமக்குள்ளே செல்லுதல். நாம் நமக்குள்ளே செல்லும் பொழுது எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்ற ஆற்றல் வந்துவிடும். தொடர்ந்து தியானியுங்கள். தியானம் அதிகமாக நேரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். முழுமையான தியானம் 3 மணி நேரமாவது நீங்கள் செய்தல் வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதை பற்றிய உண்மை உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். அதிகாலை தியானம் உங்களுக்கு வெற்றியை தரும். எந்த ஒரு செயலும் அதிகாலையில் எழுந்திருத்து செய்தீர்களானால் தெளிவாகவும் செய்ய முடியும். பயிற்சி எந்த ஒரு பயிற்சியிலும் வெற்றி கிடைக்கும். காலை பயிற்சி எல்லாவற்றிற்கும் வெற்றியை தரும். மனதில் ஆழமாக இருப்பதுதான் ஆழ்நிலை தியானம். அடிமனதில் எதை நினைக்கின்றோமோ அதையே நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது அது வெற்றியாக மாறும். பிரபஞ்சம் அதை செய்விக்கும். அதனால் ஆழ் மனதில் ஏதாவது ஒன்றையே நினைத்து கொண்டே இருந்தால் அந்த ஒரு ஒன்றை நினைப்பது நடக்கும். அதில் நாம் மனம் உறுதியாக இருக்க வேண்டும். அப்பொழுது ஆழ்மனதின் அற்புத சக்தியை அறிந்து கொள்ளலாம், உணர்ந்து கொள்ளலாம், வெற்றியை அடையலாம். எல்லா வெற்றியும் ஆழ்மனதின் ஆற்றல். ஆழ்மனதில் ஆணித்தரமாக பதிய வைக்க வேண்டும். அதையே நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது ஆழ்மனமானது பிரபஞ்சத்தின் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். தான் ஆழ்மனதின் வெற்றி. ஆழ்மனதின் வெற்றி நம் கையில் தான் இருக்கிறது. நாம் நம் மனதை, எண்ணங்களை ஒரே நிலையில் வைத்திருக்க வேண்டும். ஒன்றையே வைக்க வேண்டும். அந்த ஒன்றுதான் வெற்றி கிடைக்கும். இரண்டது வைக்கக்கூடாது. ஒன்றை மனதில் வைத்தால் அது வெற்றி கிடைக்கும். அதையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அன்பு வணக்கம்.